அரிசி ஊற வச்சு கஷ்டப்பட்டு கிளறி kolukkattai செய்ய தேவையில்லை. வீட்டில் இருக்கிற மாவை வச்சே ஹெல்த்தியாக ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். இன்றைக்கி நம்ம ராகி பிடி kolukkattai தான் செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். இதுக்கு ஒரு பவுலில் அரை கப்பு ராகி மாவு, அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அதனோட தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. அதுக்கப்புறம் கொதிக்கிற சுடு தண்ணியை இதோட சேர்த்துக்கோங்க. சப்போஸ் இங்கே உங்களுக்கு இந்த மாவெல்லாம் வறுத்துட்டு சேர்க்கணும்னு நினச்சிங்கனாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் அப்படியே சேர்த்துனதுலேயே நல்லா சாஃப்டாக வந்ததுங்க. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆனாலும் kolukkattai அதே சாஃப்ட்னஸில் இருந்தது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ சுடு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறிட்டேன் நான். கிளறினதுக்கப்புறமா தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து கிளறிக்கோங்க. தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னா கொஞ்சம் ராகி மாவு கூட போட்டுக்கலாங்க. அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த மாதிரி நல்லா கிளறுங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு இந்த மாதிரி கரண்டி வச்சு தான் கிளறணும். சுட சுட இருக்கிறப்ப கை வச்சு கிளறிட்டிங்கன்னா கை கொப்பளிச்சுக்கும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா உருண்டு வந்துருச்சு. இந்த மாதிரி கையில் வச்சு பிசைஞ்சால் ஒட்டாத வந்தால் மாவு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. இப்போ எல்லாத்தையும் பெரட்டி விட்டுட்டு நல்லா அமுக்கி ஒரு அரை மணி நேரம் இந்த மாவை டிஸ்டர்ப் பண்ணாத வச்சுருங்க. அப்போ தான் சாஃப்டாக இருக்கும் kolukkattai. இன்ஸ்டண்ட்டாக செய்கிறீங்க, உடனே செய்யணுன்னாலும் அப்பயே பிடிச்சி வச்சிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. எனக்கு வேலை இருந்ததுனால ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டேன் மாவை. இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. இது ரெண்டும் நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு. இது வந்து நான் நொய் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய உளுத்தம்பருப்பு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, இந்த ஜீரகம் இதெல்லாம் போடுற பழக்கம் இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற மாவோட சேர்த்துடணும். எனக்கு மாவு கொஞ்சம் தண்ணியாட்ட தான் போயிருச்சு. நான் மறுபடியும் அதில் அதெல்லாம் ராகி மாவு போட்டு பிசைஞ்சுக்கிட்டேங்க. அதே மாதிரி தேங்காய் துருவல் போட மறந்துட்டேன் தாளிச்சப்ப. தேங்காய் துருவல் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி கலர் மாறி வரணும். கலர் மாறி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து kolukkattai மாவோடு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதுவுமே சூடாக இருக்கும். அதனால் மாவோடு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் இல்லை 3 நிமிஷம் விட்டிங்கன்னா சூடு ஆறிடும். அதுக்கப்புறம் பிசைஞ்சுக்கோங்க. ராகி மாவு போட்டிருக்கனால ரொம்பவே ஹெல்த்திங்க. இதே மாதிரி திணை, சாமை, எந்த மில்லட் மாவு இருக்கோ அதை வச்சு நீங்கள் செஞ்சுக்கோங்க. பேஸ் இதுதான். இப்போ இந்த தேங்காய் கலவை நம்ம தாளித்தது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா நீங்கள் லைட்டாக மிளகுத்தூள் சேர்த்துட்டு காஞ்ச மிளகாயை ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ மாவு நல்லா தேங்காய் கலவையோடு சேர்ந்து வந்துருச்சு. நல்லா இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். அதுக்குள்ளே கரண்ட் வேறு போயிடுச்சுங்க. அதனால் ஹாலில் இருக்க லைட்டில் கொண்டு வந்து வச்சு செஞ்சாச்சு. ஃபைனலாக பிடிச்சி வேக வைக்கிற தட்டில் வச்சு நல்லா 8லேருந்து 9 நிமிஷம், ஏன்னா ராகி மாவு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் 9 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் கூட விட்டு எடுத்துக்கோங்க. 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அருமையாக kolukkattai வெந்திருக்கும். நல்லா சுடு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் kolukkattai மாவுகளை வைங்க ட்ரேயில்.
இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க kolukkattai வெந்திருக்கா இல்லையான்னு. இதே மாதிரி பிடி kolukkattai recipe போட்டிருக்கேன். விநாயகர் சதுர்த்திங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்கும், என்னோடய சேனலில் போய் பார்த்துக்கோங்க. kolukkattai நல்லா வெந்து வந்துருச்சுங்க. நான் ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டதுக்கு அப்புறம் தான் கையில் எடுத்தேன். அப்போவுமே சூடு தாங்கலை, அந்த அளவுக்கு இருந்தது. நீங்களும் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. kolukkattai இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட ஆளான விநாயகருக்கு ரொம்பவே ஸ்பெஷல் ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு விநாயகர் ரொம்ப பிடிக்குங்க. எங்கள் வீட்டில் நிறைய விநாயகர் ஸ்டாச்சு ஃபோட்டோஸ் வச்சுருக்கேன். உங்களுக்கும் விநாயகர் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல ரெசிப்பியில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.